வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு செம்மையான ஒரு பாலை மீன் பிடிச்சிருக்கோம். இந்த மீனை ஏன் பிடிச்சோம்டா, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன்லேயே பார்த்தீங்கன்னா பாலை மீன் கிடச்சா நாங்கள் விடவே மாட்டோம். எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாருமே விரும்பி இந்த பாலை மீனை சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்டாகவும் இருக்கும், அவ்வளோ ஒரு ருசியாகவும் இருக்குங்க. ஆனால் இந்த மீனில் செவ்வுல பாருங்க, பொடி செவலாக இருக்கும். இந்த செவலெல்லாம் சுரண்டிட்டு தான் நம்ம மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்னு. இப்போ வந்து இந்த மீனை வந்து செவலை சுரண்டுறதுக்கு எங்கள் அத்தையும் சின்ன சின்னதாக ஒரு உதவிகள் எங்களுக்கு பண்ணுவாங்க, கூட சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. அதான் ரெண்டு பேரும் செவலை சுரண்டிக்கிட்டு இருக்கோம். இதை
வேலை பார்த்த கை சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாரி சும்மா இருக்காது இந்த கை, வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த மீன் எங்களுக்கு நல்லா பிடிக்குமா, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன் சாப்பிட்டா. நாங்கள் அதான் இந்த மீனை அறிஞ்சிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க.
விலையில அதிகமான ரேட்டு சொல்லுவாங்க. இப்போ எல்லா மீனையும் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ உப்பை போட்டு நல்லா உரசி சுத்தம் செஞ்சு எடுத்துட்டு நம்ம குழம்பு வச்சிருவோம்.
அருவாள் சரி கிடையாது,
தீட்டணுமே,
இதெல்லாம் கையிண்டே பிச்சு போட்டுட்டு இருந்துடும். இதை பிக்க கூட தைரியம் இல்லை. இப்போ
கையை வச்சே பிச்சை எடுத்துடலாமே.
வந்துடும்,
அம்மா வெட்டிட்டாங்க.
கீழே கிடக்கும் செவுல.
இல்லைடுமா.
அதில் வெட்டி போடுங்க.
அந்த கத்தியை கொடுங்க.
அந்த அருவாளை கொண்டாங்க.
ஊற்றுட்டேன்னு. இப்போ உப்பை போட்டு நல்லா உரசி எடுத்துக்கிடுவோம். பாருங்க, நம்ம அலசும் போதே தெரியும் உப்பு போட்டு உரசுனதுனால தாங்க அந்த மாங்கு நீங்கி இருக்கு. இதுலயே வச்சிருவோமா? என்ன பெரிய உட்காந்துட்டு. இப்போ வந்து நான் எண்ணெயை ஊற்றி ஒரு பாத்திரத்துல சின்ன வெங்காயத்தை தாளிக்கிறதுக்கு சேர்த்துட்டேன். இப்போ கடுகு சேர்த்துட்டு நம்ம தக்காளி மிளகாயை அது கூடயே சேர்த்து வதக்கி விட்டுருவோம். நல்லா தாளிக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். புளியை ஊற்றி நாங்கள் குழம்பு மசாலா பொடியை போட்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு மொட்டையாக குழம்பு வைக்க போகிறோம். இப்போ தக்காளி பச்சை மிளகாயை தாளிக்கிறதோட நம்ம சேர்த்துக்கிடுவோங்க. புளி மீன் குழம்புன்னு சொல்லுவோம் இதை. அம்மியிலேயே இடிச்சு எடுத்த பூண்டை சேர்த்துக்கிடுவோம். புளி மீன் குழம்புங்க இதுக்கு பேரு.
இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன், இந்த புளியை சேர்த்துக்கிருவோம். மஞ்சள் பொடி தப்பு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். தண்ணி தான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிருவோம். நல்லா குழம்பு கொதிச்சு வரையும் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வச்சிருக்கிற மீனை இப்போ சேர்த்துருவோம்.
அந்த நேரத்தில் நல்லா குழம்பு கொடுத்து வேலைச்சம்லாம் பெரிய வாலிபம்ட்டு இருக்கும். இல்லை ஓடியாங்க, இல்லை ஓடியாங்கிட்டு கூப்பிட்டு என்னட்டு கேட்டால் சரி பால் இல்லை குடிக்கல. வேலைச்சம் நான் சண்டை காடு வந்தோம். வேலைச்சம் தான் பெரிய வாரமாக அஞ்சு வயசு பத்து வயசு வரைக்கும் இருக்கும். அம்மா கிட்ட போய் பால் கொடுத்து சண்டை காடு போட்டு இருப்போம். ராமன் தொட்டு அந்த மீன் தொட்டு அதே மாதிரி தான் மருதாணி.
இப்போ குழம்பு ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கி வச்சு சுட சுட சாப்பிட்ருவோம். செமையான பாலை மீன் குழம்பு.
என்ன கூப்பிடுங்க.
உங்களுக்கு ஊற்றி பேசணும்.
நல்லா ஆற்று மீன்மா
ரெண்டு பத்து வருஷம்.
சூடு.
அது வேண்டாம்.
இன்னைக்கு ருசியான டேஸ்டான பாலை மீன் குழம்பு. எல்லாரும் கேட்டிருந்தீங்க வீடியோவில், நீங்கள் பிடிச்ச மீனை சமைச்சு சாப்பிட மாட்டீங்களா மைனின்னு. நாங்கள் வலையை வச்சு பிடிச்ச மீனை கொண்டு வந்து வீட்டில் செம்மையாக வெட்டி சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட்றோம். உண்மையிலே வேற லெவல் தாங்க மீன் குழம்பு.
சாப்பிட
அருமையான பாலை மீனுங்க. டேஸ்ட்லேயே பாலை மீன் கிடச்சா விடாதீங்க. எங்கள் வீட்டில் எங்கே பாலை மீன் கிடச்சாலும் சரி நாங்கள் விட மாட்டோம். உடனே அந்த மீனை கொண்டு வந்து சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுவோம். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குமா குழம்பு, பாறை மீன் குழம்பு. இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட.
ருசியாகவும் இருக்கும்.
சொல்லிடுறேன்
ம்
ரெண்டே வார்த்தை
என் மவ வீட்டில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்றோம் பாலை மீன்.
வாய்
என் மருமக போய் பிடிச்சிட்டு வந்து மாமனுக்காக மீன் குழம்பு வச்சுருக்காங்க, சாப்பிடுவாங்க. சோறு கொடுக்காங்க, சாப்பிட்றேன். குழம்பு நல்லா ருசியாக இருக்குது. உங்களுக்கு இந்த மீன் யாருக்கும் கிடைக்காது.
கொஞ்சம் காணி போடணும் சோறு.
இது நூற்றம்பது ரூபா கிலோ இந்த மீன் ரேட்டு நூற்றம்பது ரூபா.
இன்னும் சொல்லு.
இவங்களா போய் எங்களுக்கு நாங்கள் விருந்துக்கு வந்திருக்கோம். வந்தனால மீனை பிடிச்சிருந்து மாமா சாப்பிடுங்கட்டு சொல்லி குழம்பு வச்சு சாப்பாடு தாராங்க. ருசியாக சாப்பிட்றோம். குழம்பு நல்லா இருக்குது. சாப்பாடு அதுக்கும் வேணும் வேணும்ட்டு கேட்குறாப்புல இருக்குது சவர் பார்த்துட்டு.
சாப்பிட்றதுக்கு தானே மாமா இருக்குது. சாப்பிடுங்க நல்லா, வயிறார சாப்பிட்டாலே அதுவே போதும்.
ம்
உண்மையிலே பாலை மீன் அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க, பால் மாதிரியே. ரொம்ப டேஸ்டான மீனுங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா சமைச்சு பாலை மீன் கிடச்சா விடாதீங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்மா.
அதுவும் பெருவாதி மீன் ஓடிருச்சு, வலைய விட்டு பாஞ்சிட்டு வந்து.
ம்.